என்னை ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் நிம்மதியா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு மருமகளால மாமியாருக்கு நிம்மதி மனைவிக்கு நிம்மதி இல்ல கணவருக்கு ஆபீஸ்ல நிம்மதி இல்ல இதெல்லாம் விட்டுட்டு சரி அம்மா வீட்டுக்கு ரெண்டு நாளைக்கு நிம்மதியா இருக்காங்க அப்பா செய்யறது சரியில்லை எனக்கு நிம்மதி இல்லைன்னு ஐயா இந்த காலகட்டத்தில் தாத்தா பாட்டியிலேருந்து டாட்டா பிர்லா வரைக்கும் நிம்மதி இல்லைன்னு புலம்பல் தான் அதெல்லாம் இருக்கட்டும் என் பையனுக்கு நாலு வயசு அவங்கிட்ட சரி சந்தோஷமாக ரெண்டு வார்த்தை பேசலான்னு சரி தம்பி இங்கே வாடா வெளியில் போய்ட்டு சந்தோஷமாக வரலான்னு அவன் சொல்கிறான் மம்மி என்னை தொந்தரவு பண்ணாதீங்க நான் நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன்னு என்னடா இது நாலு வயசு கூட இவனுக்கு ஆகலை இவன் நிம்மதி இல்லை நிம்மதியை பற்றி பேசுகிறானேன்னு அவன்கிட்ட கேட்டா அவன் அதுக்கு என்ன தெரியுமா காரணம் சொல்கிறான் நான் மிஸ் வந்து அதே ஐயா இருந்து அறுபது வயசு வரைக்கும் ஒரே புலம்பல் நிம்மதி இல்ல நிம்மதி இல்லன்னு நிம்மதியை பத்தி புலம்பிட்டு இருந்தா எப்படிங்க ஐயா நிம்மதி வரும் வாங்க அதுவும் துபாய்க்கு வாங்க வந்து வேலையை தேடுங்க நிம்மதி உங்களை தேடி தானா வரும் நீங்க நாலு வயசு பையன் சொன்னீங்க நிம்மதியை தேடுவதற்கு வயசு காரணம் தான் காரணம் அதை மட்டும் நிம்மதி என்பது ஒவ்வொரு வயசுல ஒவ்வொரு நிம்மதியை கொடுக்கும் அஞ்சு வயசுல கிரிக்கெட் விளையாண்டாதான் நிம்மதி கிடைக்கும் பதினஞ்சு வயசுல வந்து வேற விதமான ஒரு நிம்மதி கிடைக்கும் நினைச்சேன் வயது வந்தால் பதினாறு வயது படம் பார்க்கும் போது நிம்மதி வரும் பதினாறு வயதை பார்க்கும் போது நிம்மதி வரும் அதுக்கு வயசு காரணம் அதே வந்து ஒரு கொஞ்சம் வயசு தாண்டிட்டாக்கா பெற்ற கட்டிய மனைவியை பார்க்கும் போது நிம்மதி வரும் அடுத்த ஒரு கட்டத்தில் பெற்ற பிள்ளைகளை பார்க்கும் போது நிம்மதி வரும் அடுத்த ஒரு கட்ட காலகட்டத்தில் பேர குழந்தைகளை பார்த்தால் நிம்மதி வரும் ஒரு காலகட்டத்தில் இறைவனை தேடும் போது மட்டும்தான் நிம்மதி வரும் ஆக நிம்மதி என்பது வயசை பொறுத்தது மட்டுமல்ல மனதை பொறுத்தது உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள் உலகம் நமது என்ற சிந்து பாடுங்கள் மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி எண்ணி என்று பாருங்கள் அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள் அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள் நாங்க இருக்கோணும் நாடு முன்னேற நம்ம நாட்டில் உள்ள ஏழைகளில் முன்னேற ஐயா பிரிவுல ரெண்டு வகை ஒன்னு தற்காலிகமான பிரிவு இன்னொன்னு நிரந்தரமான பிரிவு இருக்க பிரிவு எல்லாமே தற்காலிகமான பிரிவு ராமர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சதுனாலதான் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி ஆனாரு சித்தாத்தரு தான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சதுனாலதான் கௌதம புத்தர் ஆனாரு நரேந்திரநாத தத்தர் தான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சதுனாலதான் சுவாமி விவேகானந்தர் ஆனாரு பாரத தாய் பெற்றெடுத்த வீரமங்கையாம் வேலுநாச்சியார் பிறந்த சிவகங்கை மண்ணின் அருகாமில் இருக்கும் கல்லூரியில் ஒருத்தர் இருக்கார் சார் யார் அவர் தான் சார் இந்த சிவசிதம்பரம் நாங்கள் குடும்பத்தை பிரிந்து வந்து இங்கே நிம்மதியாக இருக்கிறோம் என் தாய் நாட்டில் என் குடும்பம் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது ஐயா சிற்ற உடைய பறவை கோழி தானே முட்டையிட்டு தான் அடக்காத்து தானே பொறிச்ச குஞ்ச மற்ற விலங்கினங்களோ இல்லை மனிதர்களோ கிட்டத்தில் போனால் விரட்டிக்கிட்டு கொத்த போகும் ஏன் தெரியுமா அந்த குஞ்சை யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களோன்ட்டு அதே கோழி சிறிது காலத்திற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கோழி தான் குஞ்சவே கொத்தி வரட்டும் ஏன் தெரியுமா தான் கையை ஊண்டி தான் பொழைக்கணுங்கிறதுக்காக இதை பார்த்தாரியா எங்கள் ஊருக்காரு கவிஞர் கண்ணதாசன் அழகான முத்தான வரியில் எழுதினார் பாடலை வளர்த்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா மனதினால் வந்த நோயடா சிற்ற அறிவு பறவையே தான் கையை ஊண்டி தான் தொலைக்கணுங்கிற என்ன இருக்கேல ஆறு அறிவு படைத்த இந்த சிவ சிதம்பரம் தான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இந்த மண்ணுல நிம்மதியா இருக்கேன் அங்கே தாய் மண்ணுல என் குடும்பம் மனைவி மக்கள் அனைவரும் நிம்மதியா இருக்காங்கய்யே உந்த நிம்மதியாயா சிறந்த நிம்மதி மண்ணும் மரமும் இணைஞ்சிருக்கு நீரும் மீனும் இணைஞ்சிருக்கு அந்த வானம் நிலவும் கூட இணைஞ்சிருக்கு சார் இப்படி இயற்கையெல்லாம் இணைஞ்சிருக்கு நான் என் குடும்பத்தை பிரிஞ்சிருக்கேன் சார் சார் ஒரு வருடத்தில் வசந்த வசந்த காலம் எத்தனை மாதம் சார் ஆறு மாதங்கள் இளையுதிர் காலம் ஆறு மாதங்கள் இது உலகத்தில் மாறி மாறி வரலாம் சார் எங்களுக்கு எது தெரியுமா சார் வசந்த காலம் எவ்வளோ நாள் தெரியுமா சார் ஒரு மாதம் சார் அந்த உறவுகளை தேடி ஊருக்கு அந்த ஒரு மாதம் தான் சார் எங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம் சார் சார் நான் எப்படி தெரியுமா நல்ல படகுல அருமையான படகுல நல்ல பயணம் போயிட்டு இருக்கேன் சார் என்னோட படகோட்டி அருமையான படகோட்டி சார் என்ன நிலைமை வந்து கஷ்டம் வந்தாலும் சமாளிக்கிற படகோட்டி அந்த படகோட்டி யாருன்னு கேக்குறீங்களா என் கணவர் ஆனால் அவரையும் மீறி அவரால் சமாளிக்க முடியாத நிலைகள் நிலைமை வருது பாருங்க சார் பேரலை பெருங்காற்று அப்ப எங்களுக்கு வழிகாட்டுற கலங்கரை விளக்கமும் இல்லை கரை கரை ஒதுங்க துறைமுகமும் இல்ல சார் ஓகே இந்த கலங்கரை விளக்கம் யார் தெரியுமா சார் என் அம்மா அப்பா சார் வெரி குட் துறைமுகம் யார் தெரியுமா சார் மற்ற உறவுகள் அண்ணன் தம்பி அக்கா தங்கை சார் துறைமுகம் அவங்க ஓகே அந்த பிரிவை பிரிஞ்சதா சார் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கேன் எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன் அது துபாயில இருக்கு எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன் அது துபாயில இருக்கு யாரோ வந்தாங்க என்ன என்னமோ சொல்றாங்க நிம்மதி இருக்கு இந்த மண்ணில நிம்மதி இருக்கு சார் நான் இலங்கையை சேர்ந்த ஒரு வீடுல தமிழன் சார் வாழ்க சொல்லு சார் எங்கட வீட்டு வறுமை தேச கோட தொட்டதால தான் சார் நான் என்ட நாட்டு எல்லையை தாண்டி இங்க வந்திருக்கிறேன் சார் இந்த துபாய்க்கு நான் வர எனக்கு தேவைப்பட்டது என்ன சரிமா சார் எனக்கு மட்டும் இல்ல சார் இங்க இருக்க எல்லாத்துக்கும் தேவைப்பட்டது விசா சார் விசா என்றா என்ன சார் வி ஐ எஸ் ஏ தான் சார் விசா வி ஃபார் விஷன் ஐ ஃபார் இன் எஸ் ஃபார் சக்சஸ்ஃபுல் ஏ ஃபார் எம்பிஷன் தான் சார் விசா அப்படிப்பட்ட விசா அண்டா சார் விஷன் இன் சக்சஸ்ஃபுல் அம்பிஷன் சார் ஒரு நல்லபடியான கொள்கை பத்திரம் சார் விசா அம்பிஷன் லட்சியத்தை அடைவதற்காக உண்ட கையில் கிடைச்ச ஒரு நல்லபடியான கொள்கை பத்திரம் சார் இப்படிப்பட்ட விசா உண்ட கையில் கிடைக்க நீ என்ன நினைக்கணும் சோதனை வேதனை என்று நினைச்சு புலம்புறதா இல்ல சார் அந்த கொள்கை பத்திரம் உண்ட கையில் கிடைச்ச நம்பிக்கையோட லட்சியத்தோட புறப்பட்டு வந்து பார் அப்ப கிடைக்கும் சார் உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் அந்த நிம்மதியும் சந்தோஷமும் இந்த மண்ணில் கிடைக்குது சார் படுற கஷ்டத்தை தூங்கி சார் ஏன் தெரியுமா ஒரு புறம் குண்டு இன்னொரு புறம் பட்டினியால் அவளை ஓலங்கள் சார் ஆனா எந்த நாட்டு தாய் கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்காள் என்ற என்ன காரணம் தெரியுமா சார் அவளோட ஒரு சில பிள்ளைகளான நாங்களாவது இங்க சந்தோஷமா இருக்கிறபடியால் தான் சார் நாட்டு தாய் சந்தோஷமா இருக்கிறா அற்புதம் நீங்க உங்களுடைய ஒரு இலங்கை தமிழனாக இருந்து உங்களுடைய உணர்வு இங்க சொல்லும் உண்மையிலேயே ஒரு பக்கம் நீங்க சொல்றதுல எனக்கு ஆனந்தம் இருந்தாலும் ஒரு தமிழனுடைய நிலை இப்படி இருக்கிறது என்று நான் ஆதங்கப்படுகிறேன் நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை பார்க்குறேங்கிற காரணத்தினால இதை நான் மாட்டிகிட்ருக்கல இதுக்கு பின்னால் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு வேண்டி தான் சார் போட்டுட்ருக்கேன் இது சாலை பயணத்திற்கான ஹெல்மெட் அல்ல வாழ்க்கை பயணத்திற்கான ஹெல்மெட் வெரி குட் சார் இந்த ஊர்ல நைல் நதி கிடையாது ஆனா வெயில் நதி உண்டு வேர்வை நதி உண்டு எந்த அளவுக்கு இந்த ஊர்ல வேர்வை உண்டுனா இங்க உள்ள கடல்லாம் உப்பு கரிக்குது தெரியுமா இது வந்து நாங்க எங்க உடல் விட்ட வேர்வையில் கடல் வந்து கலந்ததனால தானோ இந்த கடல்ல உப்பு கரிக்குது நினைக்கக்கூடிய அளவுக்கு இங்க வேர்வை நதி உண்டு அந்த வேர்வை நதியையும் பொருட்படுத்தாம நம்ம இந்திய இங்க ஒவ்வொரு இடத்துல பார்த்தாலும் இதை தலையில சூடிக்கிட்டு தலை நிமிர்ந்து வேலை பார்த்துட்டு இருப்பான் சார் ஐயா இந்த தொப்பியை இப்படி பிடிச்சிக்கிட்டு கூனி குருகி நிக்கிறவங்களை அந்த ஊரில் பார்க்கவே முடியாது ஐயா இதை இப்படி பிடிச்சா இது பிச்சை பாத்திரம் இப்படி பிடிச்சா இது அச்சை பாத்திரம் இப்படி பிடிச்சா இது அவமானம் இப்படி பிடிச்சா இது வெகுமானம் அப்படிப்பட்ட உழைப்பு தரக்கூடிய பூமி சார் சொர்க்க பூமி ஐயா இந்த ரெண்டு என்ன சார் கைகள் இந்த ரெண்டும் உங்க கைகள் ஐயா இந்த முதுகெலும்பு இருக்குல்ல சார் ஸ்பைனல் கார்டு இது ஆண்டவன் நேரா படைச்சதுனால தானே இது காலாக வேண்டியது கையாச்சு ஆமா சப்போஸ் இந்த மிருகங்களுக்கு படைக்கிற மாதிரி இந்த கிராஸ்ல படைச்சதுதான் வச்சிடுங்க இது கால் தானே ஐயா இதுக்கு பின்னால ஒரு முக்கியமான தத்துவம் இருக்கு ஆண்டவன் படைச்ச படைப்பில் மிகவும் சிறந்த படைப்பு மனித படைப்பு சார் அந்த மனிதனுக்கு எல்லா மிருகங்களும் அடிப்படையணும் தலை வணங்கணும் ஆனால் மனிதன் ரெண்டே ரெண்டு விஷயத்தை தவிர வேற எதுக்காகவும் தலை வணங்க கூடாதுன்னு அந்த ஆண்ட விரும்பினா சார் அந்த ரெண்டு விஷயம் எது தெரியுமா அவனை வணங்குவதும் உழைப்பதும் சார் இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் மனிதன் தலை வணங்கணும்னு நினைச்சா அதனால தான் ஒர்க் இஸ் வர்ஷிப்னாச்சு சார் நான் உழைச்சி சாப்பிட்றேங்கிற ஒரு நிம்மதியை விட்டு வேற என்ன சார் வேணும் ஒரு ஆம்பளைக்கு சரி அந்த நிம்மதி எந்த பூமி எனக்கு தருது அதனால நான் சந்தோஷமா இருக்கேன் சொன்னா நம்ப மாட்டீங்க சார் துபாயில இருந்து எனக்கு விசா வந்த தான் சார் என் வயசு பொண்ணுங்களும் அவங்க அப்பா அம்மா மாறும் என்னை பத்தி விசாரிக்கவே ஆரம்பிச்சாங்க சார் நம்ம ஊர்ல எல்லாம் மாறிடுச்சு எல்லாம் மாறிடுச்சு நீ ஊருக்கு போகலாம் அப்படி எல்லாம் பல பேர் சொல்றாங்க சார் ஆனா நம்ம ஊர்ல எல்லாம் மாறிச்சு ஏர் உள்ள டிராக்டர் வந்தது நடவு செய்ய இயந்திரம் வந்தது அறுவடை செய்த கதிரடிக்கும் இயந்திரம் வந்தது இப்படி எல்லாம் மாறியது நம்ம நாட்டில் ஆனால் உழவனின் கோமணம் மட்டும் இன்னும் மாறாமலே இருந்து கொண்டிருக்கு வறுமை மாறிச்சா சார் நம்ம நாட்டுல வறுமை மாறவும் மாறாது வறுமை மாறவில்லையே தவிர இந்தியாவில் இருந்த வறுமை வெறுமை மீறு இன்றைக்கு இந்தியா கொஞ்சம் மேல வந்துகிட்டு இருக்கு சார் அதை மட்டும் நாட்டு வந்து வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கரண்டி எடுத்துட்டு போறானே தவிர அவன் வாழ்க்கைக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு கேரண்டி கிடைக்கவே இல்லை அவன் வீடு அவன் வீடாகத்தான் இருக்குது நம்ம நாட்டில் ஒரு கடன் வாங்காம ஒரு வீடு கட்டிட முடியுமா சார் இங்க உள்ள மேசன் ஒரு பத்து வருஷம் விளைத்தான் என்று சொன்னால் அவனால் ஒரு கண்டிப்பாக ஒரு வீடு கட்ட முடியும் நம்ம நாட்டில் கடனை கிடனை வாங்காம வீடு கட்ட முடிஞ்ச ஒரே பசையுள்ள உள்ள செலந்தி மட்டும்தான் சார் அப்படிப்பட்ட நிலைமையில தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம் ஐயா அதாவது இந்த ஊர்ல வந்து பிரிவு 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 பிரிவுன்னு சொல்றாங்க பிரிந்து வாழ்கிறோம் என்றெல்லாம் சொல்லாங்க பிரிந்து வாழ்வதில் எந்த தவறும் இல்லை மனைவியை புரிந்து வாழாமல் இருந்தால்தான் தவறு சபாஷ் வெல் வெல் சர் அருமையான ரெண்டு பேரும் ஒரு ஊர்லயே இருந்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சிருக்கங்களேன் அவங்களுக்கு இடையில புரிதல் இல்லைன்னு வச்சிருங்க என்ன ப்ரோயோஜனம் சார் நாங்கள் அந்நிய தேசத்தில் இருந்தாலும் எனக்கும் என் மனைவி கடையில் நல்ல புரிதல் இருக்குது ஒரு வெக்கத்தோடு சொல்கிறேன் இன்னைக்கு நான் அரட்டை இறந்தில் செலக்ட் ஆனது எனக்கு அஞ்சு முத்தம் கூட கிடைச்சிது இப்போ நான் நல்ல பேசிட்டு போனோன்னு எனக்கு பதினஞ்சு முத்தம் காத்து இருக்கிறது இந்த முத்தம் கன்னத்தில் கிடைக்கவில்லை என் எண்ணத்தில் வடுகிறது சபாஷ் அதனால நான் சந்தோஷப்படுறேன் சார் ஒட்டை இருந்தா முட்டை பகை எனக்கு என்னை பகையே கிடையாது ஏன் தெரியுமா நான் தெரியுமா என் அம்மாவுக்கும் என் மனைவி கீடல எந்த தகராறும் கிடையாது அவங்களுடைய வார கலண்டர்களில் சண்டை உண்டு வாழ்க்கையில் சண்டை கிடையாது ஏன் தெரியுமா அவனே வெளியூர்ல போய் கஷ்டப்பட்டு இருக்கான் அவனை நம்ம டென்ஷன் ஆக்க ஒரு நல்ல எண்ணம் அவங்களுக்கு வருது தெரியுமா அது எனக்கு நிம்மதி சார் அந்த ஒரு திருப்தி எங்களுக்கு கிடைக்குது எங்கள் சொந்தங்களுக்காக நாங்கள் கஷ்டப்படுறதுல ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது எங் அவங்களுக்காக நாங்கள் தியாகம் பண்ணுறக்கூடிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்கு தெரியுமா சார் வாழ்க்கையில் வந்து அடுத்தவனை சந்தோஷப்படுத்தி வாழ்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்குது அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய நிம்மதி என்று கூறுகிறேன் சபாஷ்